ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் இங்கே ரொம்ப நல்லா இருக்கிறேன். இப்போ நம்ம வாங்க வீடியோவில் போகலாமா? கருப்பு உளுந்து, இது வந்து உடச்ச உளுந்து. நீங்கள் வெள்ளை உளுந்து யூஸ் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கருப்பு உளுந்து கிடச்சிச்சின்னா நல்லா கழுவிட்டு தண்ணியை வடிச்சிட்டு துணியில் நல்லா இது ஈரம்லாம் போன பிறகு வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுக்கிறணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரெண்டு ரெண்டு கப்பாக போட்டு போட்டு வறுத்து எடுத்து வச்சுக்கிறணும். நம்மளுக்கு தேவைன்னைக்கு 2 கப்பு தான். நான் வந்து கொஞ்சம் 1 கிலோ உளுந்து அளவுக்கு போட்டு வச்சுருக்கிறேன். சரியா? அப்புறம் அவ்வளோதான். நல்லா வறுத்த பிறகு நல்லா கிறிஸ்பியாக வறுத்துடணும். வாயில் போட்டிங்கன்னா நல்லா கடு கடுக்குன்னு இருக்கணும், அந்த அளவுக்கு வறுத்துடணும். வறுக்காமல் செய்யக்கூடாது. இப்போ 2 கப்பு உளுந்து நம்மளுக்கு இதுக்கு தேவை எடுத்துருக்கிறேன். இது மாவாக நீங்கள் வந்து அரைச்சி வச்சுக்கிட்டாலும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ரெசிபிகளுக்கு உங்களுக்கு ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டக்கு டக்குன்னு நீங்கள் எடுத்து போட்டு செஞ்சிடலாம். கண்டிப்பாக செஞ்சு வச்சுக்கிறோங்க. அதே கோழியில் ஒரு அரை கப்பு அரிசி போடுங்க. சிவப்பு அரிசியாக, கவுனி அரிசியாக, பச்சை அரிசியாக, புழுங்கரிசி, என்ன அரிசி வேணாலும் போட்டுக்கிறோங்கப்பா. போட்டு நல்லா பொரிஞ்சதோடு எடுத்து வச்சுக்கிறோங்க. அதுக்கப்புறம் ஒரு அரை கப்பு பொட்டுக்கடலையை போட்டு வறுக்கணும். பொட்டுக்கடலை, வேர்க்கடலை எதாக இருந்தாலும் நீங்கள் போட்டுக்கிறோங்க. நான் வந்து பொட்டுக்கடலை அரை கப்பு போட்டு நல்லா வறுத்த பிறகு எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வேர்க்கடலையும் அரை கப்பு நான் போடுறேன்ப்பா. வேர்க்கடலை இதை தோல் உரிச்சது, நான் அதையும் நான் போட்டு வறுக்கிறேன். நீங்கள் பாதாம் போடலாம், எள்ளு கூட நீங்கள் போடலாம். அரை கப்பு கால் கப்பு எள்ளு கூட நீங்கள் போடலாம். சரியா? இது என்ன நட்ஸுகளும் என்ன மாதிரியான உங்களுக்கு போடணும்னு நினைக்கிறீங்களோ அதை போடலாம். மெயின் பொருள் நம்மளுக்கு வந்து உளுந்து, அவ்வளோதான். டைம் இருந்துச்சு அப்படின்னா உளுந்து நல்லா கழுவி காய வச்சு வறுத்து நல்லா மாவாக திரித்து வச்சுக்கிட்டீங்கன்னா கூட உங்களுக்கு பல ரெசிபிகளுக்கு யூஸ் பண்ணலாம். இது கூட நீங்கள் 2 கப்பு மாவாக போட்டு மற்ற பொருளையும் போட்டு நீங்கள் தாராளமாக லட்டு செய்யலாம். அப்புறம் மிக்சியில் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி போட்டு நல்லா ரவை பக்குவத்துக்கு அரைச்சிக்கிறோங்க. கொஞ்சம் ரொம்ப கொரகொரப்பாக அரைச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து லட்டு பிடிக்க முடியாது. அதனால் கொஞ்சம் கவனமாக அரைச்சிக்கிறோங்க. சரியான அதே மாதிரி ரொம்ப மாவு மாதிரியும் அரைக்கமானா. இப்போ ஒரு ஒரு பாதி காவாசி காவாசியாக போட்டு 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 ஒரு 4 மிக்சி ஜாருக்கு நான் வந்து அரைச்சிக்கிட்டேன்ப்பா. இது கரெக்டாக மாவுன்னு பார்த்தீங்கன்னா 1.5, இந்த மிக்சி ஜாரில் எனக்கு வந்து 1.5 மிக்சி வந்துச்சு. இப்போ கடைசி மிக்சி ஜாரில் என்ன செய்யுங்க, 3/4 கப்பு வெல்லம் நான் போடுறேன். அப்புறம் வேணும் அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம வந்து வெல்லம் சிரப் போட்டுக்கிறலாம். வெல்லம் அதாவது கருப்பட்டி, நாட்டு வெல்லம், அப்புறம் நாட்டு சக்கரை எது வேணுமோ நீங்கள் போட்டுக்கிறோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா அரைச்சி இப்போ வந்து நாட்டு சக்கரை நம்ம கருப்பட்டி போட்டிருக்கிறோம் திரும்ப அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த மிக்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு சில இடத்துல வந்து படும் படாதுன்னு பயந்தீங்க அப்படின்னா இதே மாவை என்ன செய்யுங்க, மிக்சி ஜாரில் வந்து எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி மிக்சி ஜாரில் ஒரு சுற்றி சுற்றி நீங்கள் வந்து போடலாம்.
இப்போ இதில் நம்ம வந்து இன்னும் ஒரு 2 பொருள் போட போகிறோம். இந்த நேரத்தில் நீங்கள் வந்து இனிப்பு போதுமானு பார்த்துக்கிறங்க. உங்களுக்கு அரை இனிப்பாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் இனிப்பை போட்டுக்கிறங்க. உங்களுக்கு முக்கால் இனிப்பாக இருந்தால் போதும்னா நீங்கள் விட்டுக்கிறங்க. அப்படியே இனிப்பு பத்தலைன்னா கூட அதுக்கப்புறம் நீங்கள் சிராப்பெலாம் ஊற்றிக்கிறலாம். அப்புறம் சுக்குத்தூள், ஏலக்காய் தூள் ஒரு ஒரு ஸ்பூனை போட்டு நல்லா மிக்சியில் நல்லா சுற்றிக்கிறங்க. இந்த மாதிரி எனக்கு வந்து 1.5 மிக்சி வந்துச்சுப்பா மாவா. ஓகேயா? அதுக்கப்புறம் இன்னொரு மிக்சிலையும் அதுலேயும் கொஞ்சமாக ஏலக்காய் தூள், சுக்குத்தூளை போட்டு நல்லா சுற்றிக்கிறங்க. அப்புறம் இன்னொரு மிக்சி ஜாரில் பாதி மிக்சி ஜார் வந்துச்சுன்னு சொன்னால அதையும் போட்டு நல்லா கொட்டிக்கிறேங்க. கொட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. இனிப்பு பத்தலை அப்படின்னா இனிப்பு நம்ம போட்டுக்கரலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அரை இனிப்பாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து சிரப் மாதிரி கருப்பட்டியை காய்ச்சி வச்சுக்கிறோங்க. அதுவும் உங்களுக்கு ரொம்ப ஒரு பயனுள்ளதாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு கப்பு எண்ணெயும் நெய்யும் அரை அரை கப்பாக போட்டு நல்லா வெது வெதுப்பாக அந்த மாவில் போடுங்க. எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ண வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சம் ஓரத்தில் மாவை எடுத்து வச்சு எடுத்து வச்சு எடுத்து வச்சு ஒரு 5 லட்டு ஒரு 6 லட்டுக்கு உள்ளதை போட்டு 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 பிடிச்சி பிடிச்சிட்டு மறுபடியும் அந்த எண்ணெய் நெய்யை போட்டு போட்டு நம்ம பிடிக்கணும். இது ஒரு முறை. இன்னொரு முறையும் உங்களுக்கு இருக்குது, அதையும் பாருங்கள். எண்ணெய் நெய் நம்மளுக்கு எண்ணெய் ஊற்றுறது பத்தலை அப்படின்னா நம்மளுக்கு வந்து பிடிக்க முடியாது, அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் எண்ணெயவும் நெய்யவும் மிக்ஸ் பண்ணி நல்லா வெது வெதுப்பாக சூடு பண்ணி போடுங்க. இல்லைன்னா வெறும் நல்லெண்ணெய் மட்டும் போடண்டா போடலாம். ஆனால் குட்டீஸ்களுக்கு நல்லெண்ணெய் வாசம் பிடிக்காது. அதனால் நான் நெய்யும் பாதி நல்லெண்ணெய் பாதி மிக்ஸ் பண்ணியிருக்கிறேன். இந்த மாதிரி போட்டு பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாகவே உங்களுக்கு பிடிக்கலாம். எண்ணெய் நெய் ரொம்ப வேணான்னு நினச்சிங்கன்னா கருப்பட்டி என்ன செய்யுங்க, அதில் போட்டு நீங்கள் வந்து இது பண்ணாமல் நீங்கள் கருப்பட்டி நல்லா திக்காக காய்ச்சி நீங்கள் வந்து நம்ம எப்படி கேழ்வரகு லட்டு பிடிச்சோம் அதே மாதிரி நீங்கள் பிடிச்சிக்கிறலாம். நெய்யும் இதையும் கொஞ்சமாக போட்டுட்டு அதுக்கப்புறம் கருப்பட்டி சிரப்பை ஊற்றி கூட நீங்கள் வந்து பிடிக்கலாம். அது அப்படி பிடிச்சாலும் ஓகே தான், நல்லா தப்பாக இருக்கும். உங்கள் தோது தக்குன்னு செஞ்சுக்கிறோங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற சின்ன குழந்தைகள் சாப்பிட்டாங்க அப்படின்னா நெய்யை கொஞ்சம் கூடுதலாக போட்டு நீங்கள் பிடிச்சி கொடுங்க. ஒரு சில நேரத்தில் நம்ம வந்து இந்த எண்ணெயை நம்ம வந்து போட்டு நம்ம பிடிக்கல, நம்மளுக்கு அந்தளவுக்கு லட்டு வந்து நல்லா ஈஸியாக பிடிக்கிற நிறைய எண்ணெய் யூஸ் பண்ணணும். அது வேணாம்னு நினைக்கிறவங்க வந்து இந்த டிப்பை ஃபாலோ பண்ணலாம். நல்லா நம்ம கருப்பட்டி சிரப் நம்ம வந்து எப்போவுமே நம்ம வீட்டில் காய்ச்சி தான் நான் வச்சுருப்பேன். அதில் வந்து கா கப்பாக எடுத்து அந்த மாவில் ஊற்றி நீங்கள் வந்து நல்லா பிரட்டி லட்டு உருண்டை போடையில் உங்களுக்கு வந்து நல்லா உருண்டை வந்து நல்லா சூப்பராக உங்களுக்கு பிடிக்க வரும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம், செஞ்சு பாருங்கள். ஓகேயா? நீங்கள் நெய்யை மட்டும் நல்லா ஒரு கா கப்பை நல்லா சூடு பண்ணி காய்ச்சி மாவில் மிக்ஸ் பண்ணி கருப்பட்டி சிரப்பையும் நீங்கள் செஞ்சு போட்டு நீங்கள் லட்டு உருண்டை பிடிச்சி சூப்பராக சாப்பிட்லாம். அதுவும் நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். இப்படி தான் செய்யணும் இல்லை, உங்கள் தோது தக்கன செஞ்சுக்கிறங்க. உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எதை விரும்புவாங்களோ அப்படி நீங்கள் செஞ்சு கொடுத்துக்கிறங்க. உங்களுக்கு என்ன நெய் ரொம்ப பிடிக்கும்னா நீங்கள் அதையே ஊற்றி நீங்கள் செய்யுங்க. இல்லை பிடிக்கல அப்படின்னா பாதியை போட்டுட்டு பாதி சிரப்பை ஊற்றி பிணைஞ்சு செஞ்சுக்கிறங்க. குட்டீஸ்களுக்கு வந்து சின்ன குழந்தை வந்து இந்த மாதிரி பழக்கிட்டிங்க அப்படின்னா அவங்க ஈஸியாகவே இதை சாப்பிட்ருவாங்க. உளுந்து வந்து பெண்களும் சாப்பிட்ணும், ஆண்களும் சாப்பிட்ணும். ஆண்களும் தெம்பாக இருக்கணும், பெண்களும் தெம்பாக இருக்கணும். ஆண் குழந்தையும் தெம்பாக இருக்கணும், பெண் குழந்தையும் தெம்பாக இருக்கணும். முக்கியமாக குட்டீஸ்களுக்கு இந்த மாதிரிலாம் சின்ன குழந்தையிலேருந்து கொடுத்துட்டிங்க அப்படின்னா அவங்க மற்ற பொருளை விரும்ப மாட்டாங்கப்பா. இந்த மாதிரி ஹெல்த்தியான சாப்பாட்டை நம்ம சின்ன குழந்தையிலேருந்தே பழக்கிறணும்.
நீங்கள் பெருசாக போய் கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த வேறு டேஸ்ட்டு அவங்க தெரிஞ்சுக்கிட்டனால இதை வேணான்னு தான் சொல்லுவாங்க. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து பழக்குங்க. நம்ம வீட்டில் வந்து உளுந்து ஜாமான்டா ஃபஸ்ட்டு பிடிச்சது வந்து உளுந்து பால் ரொம்ப பிடிக்கும்ப்பா எங்கள் வீட்டில். அதுக்கப்புறம் உளுந்து வடை, அப்புறம் உளுந்து களி, அப்புறம் உளுந்தஞ்சோறு, இதெல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஃபஸ்ட்டு பிடிக்குதுன்னா நம்ம வீட்டில் வந்து உளுந்து சம்மந்தப்பட்டது வந்து உளுந்தம்பால் ரொம்ப பிடிக்கும். ஓகேயா? கண்டிப்பாக அவங்க குட்டீஸ்களுக்கு சின்ன குழந்தையிலேருந்து கொடுத்துட்டீங்க அப்படின்னா அவங்க இந்த மாதிரி ஹெல்த்தியான ஒரு சாப்பாட்டை சாப்பிட்ருவாங்க. ஆண் குழந்தைக்கும் கொடுக்கணும், பெண் குழந்தைக்கும் நீங்கள் கொடுங்க. ரெண்டு பேருமே தெம்பாக தான் இருக்கணும். சரியா? அடுத்த பதிவில் சந்திக்கலாம். வாழ்க வளமுடன். அஸ்ஸலாமு அலைக்கும்.